மீனா அவங்க அப்பாவுக்கு ஆன்ஜியோ பண்ணணும்னு சொன்னதுனால செந்தில் வந்து பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணிட்டு, அப்பா மாமாவுக்கு வந்து இந்த மாதிரி ஆன்ஜியோ பண்ணணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் இருந்துக்கிட்டு, சரிடா நீ வந்து மாமாவை பார்த்துக்கோ, நாங்கள் இப்போ கிளம்பி வரோம். பாண்டியன் வந்துட்டு சரவணனை கூப்பிட்டு, இந்த மாதிரி நாங்கள்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், நீ இன்னைக்கு ஒரு நாள் வந்து கடையை பார்த்துக்கோ, கூட வந்து பழனியும் கூட்டிகிட்டு போய்க்கோ அப்படின்னு சொன்னதுனால, சரிப்பா நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க. சரவணன் வந்து மயில்கிட்ட, இங்கே பாரு மயில், எனக்கு அந்த சைடு தான் வேலை இருக்குது, நானும் உன்னை கொண்டுட்டு போய் ஆஃபீஸில் விட்டுட்டு அப்படியே நான் கடைக்கு போயிடுறேன் சரியா அப்படின்னு சொன்ன உடனே மயிலுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. மயிலும் வந்துட்டு கிளம்பி நிற்கிறாங்க. சரவணன் கொண்டுட்டு போய் ஆஃபீஸில் விடும்போது, என்ன மயில் இவ்வளோ பெரிய ஆஃபீஸா உனக்கு, பரவாயில்ல, என் பொண்டாட்டி இவ்வளோ பெரிய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு. சரவணன் அங்கேருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் மயிலுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாம, ஐயோ நம்ம இப்போ தேவையில்லாமல் இந்த ஆஃபீஸ்க்கு கொண்டு வந்து விட சொல்லிட்டோமே, இங்கேயும் வேலை கிடைக்காதே, நம்ம அடுத்து எங்கே போக போகிறதுன்னு தெரியல, சரி நம்ம மதியம் சாப்பாடு எடுத்துட்டு வந்தோம்ல அதையினாவது நம்ம சாப்பிட்டு ரெடியா இருப்போம். பாண்டியனும் கோமதியும் ஹாஸ்பிட்டல் ரீச் ஆனதுக்கப்புறம் ஜனார்த்தனை பார்த்துட்டு, என்னங்க சம்பந்தி உடம்பு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஜனார்த்தனன் இருந்துக்கிட்டு, நல்லா இருக்குங்க, உட்காருங்க, எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்தா மீனாவுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. மீனா வந்து அவங்க அம்மா கிட்ட, அம்மா அப்பா இப்பயாவது மூஞ்சி சுளிக்காம நல்லா பேசுறாரே மாமா கிட்ட, எனக்கு அதுவே சந்தோஷமாதாம்மா இருக்கு அப்படின்றாங்க. மயிலோட உண்மையெல்லாம் தெரிய வருதா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.